ஹாய் வீவர்ஸ், வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது samayalkurippu.comஇன் சுவையோ சுவை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி மட்டன் குழம்பு. மட்டன் குழம்பு செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். அரை கிலோ மட்டன் வாங்கி கழுவி வச்சுருக்கிறேன். அரை மூடி தேங்காய் பொடியாக நறுக்குனது, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் கசகசா, 150 சாம்பார் வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட், மஞ்சள் தூள், கரம் மசாலா தூள், தக்காளி ஒன்று பொடியாக கட் பண்ணது, பட்டை சோம்பு கிராம்பு தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு, கருவேப்பிலை சிறிதளவு, மல்லி இலை சிறிதளவு, கடுகு தாளிப்பதற்கு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. நம்ம இப்போ மட்டன் குழம்புக்கு மசாலா எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய தேங்காய், ஜீரகம், கசகசா மூணையும் மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிக்கோங்க. இப்போ தேங்காய், ஜீரகம், கசகசா மூணும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ மட்டன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பு ஆன் பண்ணி குக்கர் அடுப்பில் வைங்க. குக்கர் சூடாகட்டும். இப்போ குக்கர் சூடானோன்னே எண்ணெய் ஊற்றிடலாம். நான் வந்து நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கிறேன். நல்லெண்ணெய் ஊற்றி மட்டன் குழம்பு வச்சிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாகிடுச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்கூடிய பட்டை, சோம்பு, கிராம்பு போட்டு தாளிச்சிடலாம். இது வெடிச்சதுக்கப்புறமா அடுப்பை சிம்மில் வச்சு விட்டுட்டு நம்ம கழுவி வச்சுருக்கூடிய மட்டன் இதில் போட்டுடலாம். இதை அடுப்பை சிம்மில் வச்சுட்டு தான் மட்டனை போடணும், இல்லைன்னா மேலெலாம் தெரிச்சிரும். இந்த மட்டனை நீங்கள் எண்ணெயில் போட்டு இப்படி லைட்டாக ஃப்ரை பண்ணும்போது சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும், சீக்கிரமாக வெந்துடும், ஹார்டாக இருக்காது மட்டன். அதுக்காக தான் இந்த மெத்தடில் பண்ணுறேன். நீங்கள் மட்டன் சிக்கன் எது பண்ணாலுமே இந்த மாதிரி எண்ணெயில் வதக்கிட்டு அதுக்கப்புறமா பண்ணிங்கன்னா ரொம்ப சாஃப்டாகிடும் மட்டன், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இதை வதக்கும் போதே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும், கலர் சேஞ்ச் ஆகிடும். அது ரொம்ப சாஃப்டாகிடும் மட்டன் சாப்பிட்றதுக்கு. ஒரு 5 மினிட்ஸ் நல்லா இதை வதக்கிடுங்க. இப்படி இந்த பீஸ் எல்லாமே வந்து இந்த மாதிரி ஆகணும். ஆனதுக்கப்புறமா நம்ம எல்லாமே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதில் வந்து எடுத்து வச்சிருக்கக்கூடிய சாம்பார் வெங்காயத்தை போட்டுடலாம். இதை போட்டு இதை நல்லா வதக்கலாம். சாம்பார் வெங்காயம் போட்டுட்டு தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துடலாம்.
உங்களுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். இப்போயே நீங்கள் உப்பு போட்டுனீங்கன்னா தான் கறியில் உப்பு சேரும். அதனால் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு இது நல்லா வதக்கி விட்டுடலாம். இது ஒரு 10 மினிட்ஸ் அடுப்பில் வச்சு நல்லா வதக்குங்க. அப்போ தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வாசனை போகும். அதுக்கப்புறமா நம்ம மசாலா தூள்லாம் போட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வாசனை போயிடுச்சு. அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். வச்சுட்டு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள். நம்ம இப்போது மிளகா தனியாக ரெண்டும் சேர்த்து அரைச்சி வச்சிருக்கக்கூடிய மசாலா தூளில் வந்து ஒரு 3 ஸ்பூன் போட்டுடலாம். கரம் மசாலா தூள் 1.5 ஸ்பூன் போட்டு நல்லா இதை கிளறி விட்டுடலாம். நீங்கள் எண்ணெயிலே போட்டு இது எல்லாமே நல்லா வதக்குறப்ப வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இந்த மசாலா வாசனை போனதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுக்கூடிய தக்காளி இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது நல்லா வதக்கிடலாம். தக்காளி வந்து உங்களுக்கு புளிப்பு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. நான் ஒரு தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு சில பேருக்கு புளிப்பாக பிடிக்கும், அப்படிப்பட்டவங்க 2 தக்காளி சேர்த்துக்கோங்க. எல்லாம் ஒன்றா போட்டு வதக்கியாச்சு. இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு கறியை வேக வச்சிடலாம். கறி முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ குக்கரை மூடி ஒரு 5 விசில் விட்டுடலாம். அப்போ தான் மட்டன் நல்லா வேகும், சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுருந்தோம் ஸ்டீம் இறங்குறதுக்காக. ஸ்டீம் இறங்குனதுக்கப்புறமா கறி வெந்துருச்சான்னு பார்த்துட்டு திருப்பி நம்ம அடுப்பை ஆன் பண்ணி இது குக்கர் அடுப்பில் வச்சுருக்கிறேன். வச்சுட்டு இதில் நம்ம அரைச்சி வச்சிருக்கக்கூடிய தேங்காய் விழுது இதில் சேர்த்துடலாம். இப்போ தான் குழம்பு நல்லா கெட்டியாக வரும். தேங்காய் போட்டிங்கன்னா தான் டேஸ்ட் இருக்கும் குழம்புல. இந்த குழம்பு நீங்கள் வந்து சாதத்துக்கு, சப்பாத்தி, பூரி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா. இப்போ தேங்காய் போடும்போது குழம்பு ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சுதுன்னா கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுறேன்னா போட்டு இது நல்லா கிளறி விட்டுடலாம். இது நல்லா குழம்பு கொதிக்கணும். கொதித்து இந்த தேங்காய் வாசனையெல்லாம் போனதுக்கப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நம்ம ஏற்கனவே மட்டனில் உப்பு போட்டிருக்கிறோம். இப்போ தேங்காய்லாம் போட்டதுனால இன்னும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1/2 ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். இப்போ குழம்பு நல்லா கொதிக்கட்டும். ஒரு 10 மினிட்ஸ் அடுப்பை நீங்கள் வந்து ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு கொதிக்க விடுங்க. அப்போ தான் சீக்கிரமாக குழம்பு கொதிச்சிடும். குழம்பு கொதிக்கட்டும். குழம்பு இந்த மாதிரி நல்லா கொதிக்க வச்சுருங்க. கொதிக்க வச்சிங்கன்னா தான் அந்த வாசனையெல்லாம் போகும். நம்ம தேங்காய் போட்டிருக்கிறதுனால சில சமயம் காரம் கம்மியாக இருக்கலாம். நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். காரம் கம்மியாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா 2 ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் போடாதீங்க, போட்டிங்கன்னா டேஸ்ட்டே மாறிடும். 2 ஸ்பூன் பெப்பர் தூள் போட்டுக்கிட்டிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், காரமும் சரியாக இருக்கும். இப்போ குழம்பு இந்த அளவு கெட்டியானோடனே இறக்கிடலாம். இப்போ மட்டன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு குழம்புக்கு நம்ம தாளித்து ஊற்றிடலாம். அப்போ தான் குழம்பு நல்லா வாசனை சூப்பராக இருக்கும். இப்போ சூடாகிடுச்சு. தாளிக்கிறதுக்கு தேவையானதுக்கு 1 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றினீங்கன்னா போதும். நிறைய எண்ணெய் தேவையில்லை. நம்ம ஏற்கனவே குழம்புக்கு எண்ணெய் சேர்த்துருக்குறோம். கடுகு, கருவேப்பிலை, மல்லி இலை போட்டு தாளிச்சிடலாம். எண்ணெய் சூடாகிடுச்சு. கடுகு போட்டுடலாம். கடுகு போட்டு தாளிக்கும் போது எப்போவுமே அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா மேலே தெரிச்சிடும். கடுகு வெடிச்சதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய கருவேப்பிலை கொஞ்சம் மல்லி இலை ரெண்டும் சேர்த்து லைட்டாக தாளிச்சிக்கலாம். தாளித்து இதை குழம்ப சேர்த்துடலாம். இப்போ குழம்புல நம்ம தாளித்து வச்சுருக்கிறத சேர்த்துடலாம். நீங்கள் என்ன குழம்பு செஞ்சீங்கனாலுமே குழம்பு செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தாளித்து ஊற்றுனீங்கன்னா தான் அந்த டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ மட்டன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.